இந்தியாவில் வாழக்கூடிய ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் வழிபாட்டு தலத்தை இடித்தவர்களுக்கு விருது கொடுத்து கௌரவித்திருக்கிறார் மோடி. இந்திய அளவில் மட்டுமல்ல, உலக அளவில் மிகப்பெரிய எதிர்ப்பு மக்களிடம் கிளம்பியிருக்கிறது.
மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான, திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். சமீபத்தில் இந்தியாவினுடைய உயரிய பத்ம விருதுகள் அறிவிக்கப்பட்ட நிகழ்வை நாம் பார்த்தோம். எல்லா பத்திரிகையிலையும் அதனுடைய பட்டியல் வந்தது. அந்த பட்டியலை பார்த்தா ஒரு பெரும் அதிர்ச்சி நமக்கெல்லாம் காத்துட்டு இருந்தது. என்ன அப்படின்னா, கோயிலை, அதாவது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினுடைய வழிபாட்டு தலத்தை இடித்தவர்களுக்கு விருது கொடுத்து கௌரவித்திருக்கிறார் இந்தியாவினுடைய, அதாவது உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டின், உலகின் மிகப்பெரிய மதசார்பற்ற நாட்டின் பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி. இது மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. சில பட்டியலை மட்டும் நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். RSSனுடைய பெண் சன்னியாசியாக இருக்கக்கூடிய, இந்துத்துவ பெண் சன்னியாசியாக இருக்கக்கூடிய ரிதம்பரா என்று சொல்லக்கூடிய பெண்ணுக்கு பத்மபூஷன் விருது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1992 டிசம்பர் 6ஆம் தேதி பாபர் மசூதியை இடிப்பதில் முக்கியமான பங்காற்றியவர்கள். தளவாடங்களோடு முன்னணியில் இருந்து மசூதியை இடிப்பதற்கு அவர்களை ஊக்குவித்து கொண்டிருந்தவர்தான் இந்த ரிதம்பரா என்று சொல்லக்கூடிய நபர். இஸ்லாமிய வெறுப்பு பேச்சால் இந்தியா முழுவதும் மிக பிரபலமான நபர் இவர். இதில் இன்னொரு செய்தியை கூடுதலாக சொல்ல வேண்டியிருக்கிறது. லிபரான் கமிஷன் ரிப்போர்ட்டினுடைய படி முதல்ல முதன்மை குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டவர். பின்னர் ஆட்சி மாறிய போது இவர்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி இவர் விடுதலை செய்யப்பட்டார். இப்படிப்பட்ட ஒரு நபருக்கு, ரிதம்பரா என்று சொல்லக்கூடிய RSS இந்துத்துவ பெண் சன்னியாசிக்கு பத்மபூஷன் விருது கொடுத்து மோடி கௌரவம் சேர்த்திருக்கிறார். சரி, ரெண்டாவதாக பார்க்கலாம் சந்திரகாந்த் சம்பூரா. இவர் யார் அப்படின்னா, பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்தில் இன்றைக்கு ராமர் கோயில் கட்டப்பட்டிருக்கிறது அல்லவா, இந்த ராமர் கோயில் கட்டிய ஸ்பதிகளில் ஒருவர். சரியா, அவருக்கு பத்மஸ்ரீ விருது கொடுத்திருக்கிறார் மோடி. அடுத்ததாக நீங்கள் பார்த்தீர்களானால் கணேஸ்வர் சஸ்தா, இவருக்கு பத்மஸ்ரீ கொடுத்திருக்கிறார். இவர் யாருன்னா ஜோசியர். இவர் ராமர் கோயில் திறப்பிற்கு மங்களகரமான ஒரு நேரத்தை குறித்து கொடுத்தவர். இவர் எந்த நேரத்தில் மங்களகரமான நேரத்தை குறித்து கொடுத்தாரோ என்னவோ நமக்கு தெரியல. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ராமர் கோயில் ஒழுகிட்டு இருக்கு.
பல்லாயிரக்கணக்கான இந்து மக்களிடமிருந்து வசூலித்த பணத்தை கொண்டு கட்டியிருக்கக்கூடிய அயோத்தி ராமர் கோயிலில் உள்ளே இருக்கக்கூடிய கருவறையில் இருக்கக்கூடிய பாலராமர் மிகப்பெரிய அளவில் மழையில் நனைந்து கொண்டிருக்கிறார். மிகப்பெரிய ஊழலை RSS சங்க பரிவாரங்கள் செய்திருக்கிறார்கள். அயோத்தியினுடைய சாமியார்களை இன்றைக்கு மோடியினுடைய ஆட்களை பார்த்து மிகப்பெரிய குற்றச்சாட்டை வைத்திருக்கு, மிகப்பெரிய முறைகேடு ஊழலை செஞ்சிருக்கு, கடவுளுடைய பேரில் மிகப்பெரிய ஊழலை செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அயோத்தியில் மங்களகரமான நேரத்தை குறித்து கொடுத்தார். சரி, மங்களகரமான நேரத்தில் எல்லாம் நடைபெற்றது. சரி, மங்களகரமான நேரத்தில் ராமர் கோயில் எப்போது திறக்கப்பட்டதோ அந்த நேரத்திலே உத்தரப்பிரதேசத்தில் பாஜகவிற்கு மூடு விழா நடத்தியிருக்கிறார்கள் அங்கே இருக்கக்கூடிய மக்கள். உங்களுக்கு தெரியும், அயோத்தி உட்பட மிக முக்கியமான இடங்களிலெல்லாம் பாஜக மண்ணை கவ்வியது. ராமருக்கே பிடிக்கவில்லை இவர்கள் வெற்றி பெறுவது. அது உத்தரப்பிரதேசத்தில் நிகழ்ந்தது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா CS Vaidyanathan, இவர் உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருந்தவர். இவருக்கு பத்மஸ்ரீ விருது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவர் அயோத்தி ராமர் கோயில் அந்த நிலத்தின் மேலுள்ள உரிமைக்காக நடந்த வழக்கில் முக்கியமான பங்காற்றியவர். அதனால் அவருக்கு பத்மஸ்ரீயை மோடி கொடுத்திருக்கிறார். கடைசியாக முரளி மனோகர் ஜோஷி, உங்களுக்கெல்லாம் தெரியும். ஆனந்த் பட்வர்த்தனுடைய இந்த நேம் ஆஃப் காட் அப்படிங்கிற ஒரு ஆவணப்படத்தை நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. பாபர் மசூதியை எப்படி சங்க பரிவாரங்கள் இடித்தார்கள், எப்படி கிராமம் கிராமமாக சென்று இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களை மூளை சலவை செய்து சங்க பரிவாரங்கள் இதை செய்தார்கள். அதில் மிக முக்கியமான நபர்கள் அப்படிங்கிற ஒரு பட்டியலில் போடும்போது LK Advani அப்படிங்கிற மாதிரி ஒரு பட்டியல் போடும்போது முரளி மனோகர் ஜோஷிக்கு ஒரு மிக முக்கியமான பங்குண்டு. ரத யாத்திரையில், அத்வானியுடைய ரத யாத்திரையில் மிகுந்த ஒரு தோளோடு தோள் நின்று அந்த யாத்திரையில் பயணப்பட்டவர் தான் இந்த முரளி மனோகர் ஜோஷி அப்படின்னு சொல்லக்கூடிய நபர். பாபர் மசூதி இடிக்கப்பட்டதற்கு பிறகு மும்பையில் ஒரு மிகப்பெரிய கலவரம் வெடிக்குது. அதற்கு தலைமை தாங்கியவர் பால் தாக்கரே. பால் தாக்கரேவோடு சேர்ந்து அந்த கலவரத்தில் ஈடுபட்டவர் தான் இந்த முரளி மனோகர் ஜோஷி என்று சொல்லக்கூடிய நபர். இவருக்கு பத்மபூஷன் விருது கொடுத்து கௌரவித்திருக்கிறார் மோடி. இன்னும் ஒரு நீண்ட பட்டியல் இருக்குது. இப்போ நடிகர் அஜித்துக்கு எதற்காக பத்மபூஷன் கொடுத்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல. நேரடியாக பத்ம விபூஷன் நினைக்கிறேன். என்ன நடக்குது அப்படிங்கிறது யாருக்கும் தெரியல. உங்களுக்கெல்லாம் நல்ல ஞாபகம் இருக்கும். இந்தியாவில் கடந்த 70 வருடங்களில் மிகப்பெரிய சமூக சேவைகளையும் மிகப்பெரிய இலக்கியங்களையும் பல்வேறு துறைகளில் மிகச்சிறந்த பங்களிப்பை செய்த மிக முக்கியமான நபர்களெல்லாம் மோடி வந்ததுக்கு அப்புறம் இந்திய நாட்டில் கொண்டு வரப்பட்ட மக்கள் விரோத கொள்கைகளுக்கு எதிராக தங்களுடைய விருதுகளை எல்லாம் மோடியின் முகத்தில் வீசி எறிந்த நிகழ்வு கடந்த காலத்தில் நடந்தது. நடந்ததா இல்லையா? அதெல்லாம் நடந்தது. உன் விருது வேண்டாப்பா எனக்கு, நாங்கள் இந்திய நாட்டில் செய்த பங்களிப்புக்காக, என் நாட்டிற்கு செய்த பங்களிப்பாக எங்களுக்கு கொடுத்த விருதை நாங்கள் திருப்பி அனுப்புகிறோம். உன்ன மாதிரி ஒரு ஆள் ஆட்சி செய்யக்கூடிய நாட்டில் எங்களுக்கு அதையெல்லாம் வச்சுட்டு இருக்கிறதுக்கு எங்களுக்கு அசிங்கமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் தூக்கி வீசுகிற இந்த நிகழ்வெல்லாம் நடந்தது இல்லையா? நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, குண்டு வைக்கிறவனுக்கு, மலேகானில் குண்டு வைத்த பயங்கரவாதிக்கு பாராளுமன்ற உறுப்பினராக பொறுப்பு கொடுக்கிறார் மோடி. இதுதான் ஆர்எஸ்எஸ்னுடைய திட்டம். ஆர்எஸ்எஸ்னுடைய திட்டம் அப்படிங்கிறதே உங்களுக்கு என்னங்கிறத சரியாக புரிஞ்சுக்கணும். அதாவது ஆர்எஸ்எஸ் ஒரு திட்டத்தை சங்க பரிவாரங்களுடைய கையில் கொடுக்கும். அதை அப்படியே செஞ்சால் ஓகே. ஆனால் அவர்கள் செய்வதை விட ஒரு 10 மடங்கு 15 மடங்கு கூடுதலாக அவர்கள் மிகப்பெரிய திருப்தி அடைகிற அளவிற்கு பரவாயில்லடா பிச்சிட்டடா அப்படிங்கிற மாதிரி செய்தால் அவர்களுக்கு மிகப்பெரிய பொறுப்புகளை கொடுத்து அழகு பார்ப்பார்கள். அதற்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம் நரேந்திர மோடி. உங்களுக்கு தெரியும், குஜராத்தில் இனப்படுகொலையை திட்டமிட்டு அரங்கேற்றுகிறார்கள் சங்கபரிவார கும்பல். அதை திட்டமிட்டதை விட கனகச்சிதமாக மிகப்பெரிய அளவில் செய்து காட்டியவர், அதற்கு தலைமை தாங்கி செய்து காட்டியவர் பிரதமர் மோடி அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அவருடைய ஆட்சி காலத்தில் தான் அது நடந்தது. அவர் வேடிக்கை பார்த்தார். அப்படிப்பட்ட நபருக்கு பின்னாளில் ஆர்எஸ்எஸ் கொடுத்த பதவிதான் என்ன? இந்தியாவுடைய பிரதமர் பொறுப்பு இல்லையா? உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், கிறிஸ்டைன்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு பாதிரியார், ஒரு சமூக சேவகர், அவரையும் அவருடைய பிள்ளைங்களையும் ஒடிசால வச்சு சங்கபரிவார கும்பல் உயிரோடு எரித்து கொலை செய்தார்கள் இல்லையா? அப்படி கொலை செய்வதில் முக்கியமான பங்காற்றிய அன்றைக்கு அந்த அமைப்பினுடைய சங்கபரிவார கும்பல் அமைப்பினுடைய தலைமை பொறுப்பில் இருந்தவர் இன்றைக்கு பாராளுமன்றத்தினுடைய மிக முக்கியமான பொறுப்பில் இருக்கிறார். இதெல்லாம் அவர்கள் கொடுக்கக்கூடிய சன்மானம். ஆர்எஸ்எஸ் எப்போதுமே என்ன அப்படின்னா, தங்களுடைய திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்துபவர்களுக்கு பெரிய சன்மானம் கொடுக்கும். அதனால தான் நீங்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, யோகியா அல்லது அசாமினுடைய முதல்வரா ஹிமந்த பிஸ்வ சர்மாவா அடுத்த இந்தியாவுடைய பிரதமர் அப்படின்னு இவங்களுக்குள்ளேயே போட்டி நடக்குது. ஏன்னா ஆர்எஸ்எஸ் சொல்லுவதை விட பயங்கரமாக ஹிமந்த பிஸ்வ சர்மா அசாமில் பண்ணிட்டு இருக்கிறார். அங்கே முஸ்லீம் மக்களுக்கு வாழ முடியுமா? எவ்வளோ பெரிய சிரமங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? ஆனால் இவர்கள் நீ போட்டி யோகி உன்னை விட நான் பண்ணுவேன், நீ ஒரு புல்டோசர் எடுத்தா நான் 5 புல்டோசர் எடுப்பேன், ஏன்னா எனக்கு பிரதமர் பொறுப்பை கொடுப்பான் ஆர்எஸ்எஸ்காரன், எனக்கு அந்த பொறுப்பை கொடுப்பான், இந்த பொறுப்பை கொடுப்பான். குற்றங்கள் செய்பவர்களுக்கு, மக்கள் விரோத செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கு, மதச்சார்பின்மைக்கு எதிராக இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய விருதுகள் கொடுப்பது என்பது இவர்களுடைய ஆட்சியில் சர்வசாதாரணமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதை நாம் எப்படி தடுக்கப் போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க.
அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.